Hi students, welcome to Chennai Academy. யுத்தம் செய்கான நான்காவது டெஸ்ட். முதல் 3 டெஸ்ட் எழுதிருப்பீங்க. இதுதான் வந்து எக்கனாமிக்ஸ் UNIT 8, இந்த ரெண்டு டாபிக்கும் சேர்த்து வைக்கக்கூடிய லாஸ்ட் டெஸ்ட். இதுக்கப்புறம் இது வந்து யூனிட் முடிஞ்சது, இதுக்கப்புறம் அடுத்த யூனிட் போயிருவீங்க. சரிங்களா? ரைட். கொஸ்டின்ஸ் எப்பவும் போல 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம், 40 மினிட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? என்ன டாபிக் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, வறுமை. அலகு 8ல வந்து UNIT 8ல வந்து நீதி கட்சி, பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கை, தந்தை பெரியார் அண்ணாவுடைய பங்களிப்பு. சரிங்களா? ரைட்டா? 50 கொஸ்டின்ஸ் எப்பவும் போல எக்கனாமிக்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்குது. லாஸ்டா என்ன கொடுத்துருக்கோம்? ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். போன டெஸ்ட்ல ஆன்சர் கீ கொஞ்சம் முரண்பாடு இருந்தது. இந்த டெஸ்ட்ல ஆன்சர் கீ இதை கேர்ஃபுல்லா போட்டிருக்குது. எப்பவும் போல நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாம இருக்காதீங்க. உங்களுடைய மார்க்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஆஃப்டர்நூன் வந்து உங்களுக்கு டிஸ்கஷன் வீடியோ இருக்கும். ஓகேங்களா? Thank you.